படுத்துக்கோ, படுத்துக்கோடா, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. படுத்துக்கோ சாமி, படுத்துக்கோ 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 படுத்துக்கோ.
ஏம்மா யாரோ பேசியிருக்காங்க. யார் இது? திருநெல்வேலி காரம்ல. ஹலோ வணக்கம். அதெல்லாம் முடிஞ்ச முடிஞ்சது, சாப்பிட்டாச்சு. முடிஞ்சிச்சு, சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் சமையல் முடிஞ்சு சாப்பிட்டாச்சா? இனிமே தானா? திருநெல்வேலிக்காரம்ல. Okay okay. என்ன சமையலோ? அடுப்பு பக்கம். சரி, இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு சொல்லுங்க. ஐயோ, அப்புறம் சிவராத்திரி நெருங்கிக்கிட்டு இருக்கு. சிவராத்திரி வரும் புதன்கிழமை. ம். Okay, thank you thank you. நான் இப்போ என்ன சொல்கிறது? Tamil breathing YouTubers beginning beginning. Okay okay bye. ஒரு ஹாய் ஒரு பாய். இப்போ எங்கள் பிரௌனி வந்து அது சரி. இல்லை, சிவராத்திரிக்கு வந்து இங்கே கோயம்புத்தூர் அது என்ன ஈசா அங்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும் போல். ஃபுல்லாக இதாக ப்ரமோவாக வந்துட்டுருக்கு நிறைய. அந்த ஈசா அந்த அவர் பேர் என்ன, சத்குருஜியா, அவரை கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஆனால் பெரிய பெரிய இவங்கெல்லாம் அதில் போய் கலந்துக்கிறாங்க. அதான் ஒன்றும் புரியலை என்னன்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் போய் கலந்துக்கிறதா ப்ரொமோ வந்துக்கிட்டு இருக்கு. சாமி நம்பிக்கை இருக்கு, இவனுகள் மாதிரி மூட நம்பிக்கை இல்லை. சூப்பர்.
ஆ ஜக்கி, சத்குரு ஜக்கி ஜக்கி. இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னா, இந்த குழந்தைங்களையுமே கூட அங்கே கொண்டு போய் விட்டு அந்த பழக்க வழக்கம்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அவன் என்னத்தை சொல்லிக் கொடுக்குறான்னு தெரியல. அந்த ஆள் முகத்தை பார்த்தாலே வில்லன் மாதிரி இருக்கு. ஆமாம். பொதுவாகவே வந்து இந்த ஆன்மீகம் இந்த இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய வச்சு நடத்துகிறாங்கல்ல, அங்கே ஃபுல்லாகவே இதுதான் கொடுக்குறாங்க. இதுதான் அங்கே வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து இந்த யோகா நிலை அந்த நிலை இந்த நிலைன்ட்டு அது மாதிரி இது கப்சா. ஏன் நித்யானந்தா யோகியமா? முதல்ல கொஞ்சம் யோகியராக தான் இருந்தார். ஆனால் அவருமே ஒரே குட்டையில் உருண மட்டையாக ஆயிட்டார்ல. அவர் சுமார் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டாக தான் இருந்தார். ஆமாம், புதுசாக ஒரு அம்மன் முளைச்சி வந்திருக்குல்ல, அரசு அம்மா. அந்த அம்மாவோட இன்னைக்கு ஒரு வீடியோ வந்திருந்தது. அவங்க அவங்களால தான் அவங்க போட்டுக்கிற அந்த நகை, அந்த புடவை, பூ அலங்காரம் எல்லாமே அழகு பெறுதான். அந்த பூ நகை அந்த புடவையால் இவங்க அழகாகலையாம், இவங்களால தான் அவங்க அழகாகிறாங்களாமா அந்த பொருட்கள். என்னத்த சொல்ல.
பேரை பாருங்க, ஜக்கி. ஜக்கி வாசுதேவா, வாசுதேவ் தானா தெரியல. உண்மைதான் உண்மைதான், கேட்க மாட்டாங்க. இந்த உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. ஆம், ஒரு அக்கா எனக்கு தெரிஞ்சவங்க பலசரக்கு கடை வச்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காய்கறி வந்து பழைய காய்கறி, புதிய புதுசு காய், புது காய்கறி எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பெட்டியில் போடுவாங்க. போட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, அடியில் வந்து நல்ல காயெல்லாம் போ புது காயெல்லாம் போட்டுட்டு மேலே வந்து பழைய காயெல்லாம் போட்டு வச்சுருவாங்க. நான் அதை பார்த்துட்டு, ஏன்க்கா அது ரெண்டையும் கலந்து விடலையா அப்படின்னு கேட்டால், இல்லை வந்து ஜாமான் வாங்க வர்றவங்களே கலந்துருவாங்க அப்படின்னாங்க. அடியில் வந்து பழைய காய் போட்டுட்டு மேலே தான் புது காய் போடுவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, மேலே தான் நல்லா இருக்காது, அடியில் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கிளச்சி நல்லதை பூரா அடியில் தள்ளிட்டு பழைய காயை எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த ஜனங்க வந்து நல்லது கெட்டது எதுன்னே தெரியாமல் இருக்காங்க.
ஐ பிரௌனி நல்லா கையை காலை நீட்டி ஹாயாக படுத்துட்டாங்கப்பா. தூக்கம் பிள்ளைகளுக்கு. இப்போ எங்கள் பிரௌனி ஒன்று பழகியிருக்கான் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. நம்மளும் பேசாமல் ஒரு ஆன்மீக மடம் ஆரம்பிச்சிருவோமான்னு தான் தோணுது. ஆனால் அந்த பணமெல்லாம் நல்லதில்லை. அதான் ஏன்னா நம்மளை தேடி வர்றவங்க பணக்காரங்களா ஆகுறாங்களோ இல்லையோ, நம்ம பணக்காரங்களா ஆயிடலாம்ல. ஆயிட்டா போச்சு. அதான். அதை விட இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டால், நாங்கள் அந்த ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். கிளி ஜோசியம் ஒரு த ஒரு ஒருத்தங்க ஒரு தடவை பார்த்துருக்கேன். அதாவது விவரம் தெரியாதப்ப பார்த்தது. தெ நல்ல விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதுவே வந்து ஒரு கஷ்டப்பட்டுட்ருக்கு. அதுக்கிட்ட போய் நம்மளோட எதிர்காலத்தை என்னன்னு கேட்குறது, அது பாவம் இல்லையா? அவனுக்கு அது காசு சேர சேர அவனுக்கு அந்த கிளியை வந்து அப்படியே தான் வச்சுருப்பான் அப்படின்ட்டு எனக்கு அங்கே போகவே மாட்டேன். ஆனால் அந்த கிளிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கி கொடுத்துட்டு வந்துடுவேன். மற்றபடி அந்த ஜோசியமெல்லாம் பார்க்க மாட்டேன். ஒரு தடவை அப்படி தான் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அந்த கிளி ஒரு கூண்டில் இருந்த கிளிக்கு, இந்த ஜோசியம் பார்க்குறாங்களா அவங்களுக்கு கொடுத்தா அவங்க அதை வாங்கி வச்சுட்டு நீங்கள் போங்க நான் கொடுத்துக்குவேன், நீங்கள் போங்க நான் கொடுத்துக்குவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு சந்தேகமாகி போச்சு. இல்லை நீங்கள் அதை கொடுங்க, அது கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா கொடுத்து ஒரு கால் பழத்தை மட்டும் பிளி பிச்சு கொடுத்தான். மிச்சத்தை அது இருந்தாலும் என்ன பண்ணான்னு தெரில, ஆனால் அது சாப்பிட்ருச்சு.
உங்கள் சைடு ஃபுல்லாக வில்லுப்பாட்டுக்கள் தானே நிறையா இருக்கும் திருநெல்வேலி. அந்த பக்கம் ஃபுல்லாக இசக்கி அம்மன், மாடன், இந்த மாதிரி சாமி தான் என்ன? ஆ ஃபேமஸ். ஆமாம். இப்போ மாதவி வந்து ஃபேமஸ்னால் அவங்க அவ்வளோ டேலண்டெல்லாம் பாடுறது, அதுவும் வில்லு அடிக்காமல் தான் பாடுறாங்க. வில்லெல்லாம் அடித்து அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி பாட வரல போல இருக்குது, பாடல. சுப்புலட்சுமின்னு நினைக்கிறேன் அவங்க பேர், பழைய பாடகி. கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணுங்க, ஒரு கால் வந்திருக்கு.